ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். போன பதிவில் நம்ம வரலட்சுமி நோன்புக்கு என்ன மாதிரியான பொருட்கள்லாம் முன்கூட்டியே நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும், இப்போ நாளைக்கு வரலட்சுமி நோன்பு அப்படின்னா முதல் நாள் நம்ம எப்படி தயாராக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளை மகாலட்சுமியை நம்ம இல்லத்திற்கு அழைக்கக்கூடிய முறை என்ன, எந்த கிழமை அழைக்கணும். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு விதங்கள் அழைப்பாங்க இல்லையா? அதாவது ஒரு சில பேர் வந்து வியாழக்கிழமையே மகாலட்சுமியை இல்லத்திற்கு அழைத்து ஒரு நாள் முழுவதும் நம்மளுடைய இல்லத்தில் தங்க வைத்து அதற்குரிய மரியாதைகள் செய்து மறுநாள் பூஜையை ஆரம்பிப்பாங்க. ஒரு சில பேர் வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைப்பாங்க. இதில் சரியான முறை என்ன, எப்படி நம்ம வீட்டுக்கு அழைக்கலாம், அழைக்கும் பொழுது ஏதாவது நம்ம செய்யணுமா, கலசம் எப்படி அமைக்கணும், இது போன்ற விஷயங்களை இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் நிச்சயமாக உபயோகமான பதிவாக இருக்கும். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போய் நம்ம சத்யசீலன் சார்கிட்ட மகாலட்சுமியை அழைக்கக்கூடிய முறை என்ன, சார் வந்து என்ன மாதிரியான முறையில அவருடைய இல்லத்திற்கு மகாலட்சுமியை அழைப்பாங்க அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என் கூட நீங்களும் பதிவு முழுவதும் இருந்து அம்பாளை வீட்டுக்கு அழைக்கும் முறையை தெரிஞ்சுக்கோங்க. உங்க வீட்டுக்கும் இதே போன்று நீங்களும் அம்பாளை அழைங்க. சார், இப்போ வந்து அம்பாளை வீட்டுக்கு அழைக்கும் முறை வந்து எப்படி சார்?
பொதுவாமா இதில் ஒவ்வொரு ஊருக்குமே பழக்கங்கள் வந்து மாறுபடும். ஒரு சிலர் வந்து வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் வியாழக்கிழமை மாலையே அம்பிகையை வந்து பார்த்தீங்கன்னா கலசத்தில் ஆவாகனம் செய்து ஆரத்தி எடுத்து வீட்டிற்குள் அழைத்து கொலு மண்டபத்தில் அமர வைக்கக்கூடிய பழக்கம் உண்டு. இதுதான் காலம் காலமாக தொன்று தொட்டு இருக்கக்கூடிய பழக்கம். ஏன்னா அம்பிகை வந்து வியாழக்கிழமையே வந்துடுறாங்க, இரவு முழுக்க நம்ம வீட்டில் கொலு இருக்காங்க.
நம்ம வீட்டில் இருக்காங்க.
அவங்களுக்கு 3 வேளையும் நெய்வேத்தியம் வைத்து அவர்களுக்கு பூஜை செய்து மாலை நேரத்தில் சுமங்கலி பூஜை பண்ணி பூஜையை வந்து பூர்த்தி பண்றோம் அப்படின்னும், அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா புனர்பூஜை அப்படின்றத எல்லாமே கலைத்து எந்தெந்த பொருளை எந்தெந்த இடத்தில் சேர்க்கணுமோ அதை நாம சேர்க்கிறோம் அப்படின்றது தான் அதனுடைய யதார்த்தம். இப்ப நிறைய பேருக்கு அந்த அளவுக்கு பொறுமை அப்படின்றது இருக்கான்றது தெரியல. ஆனா அதனுடைய யதார்த்தம் என்னன்னா, அதாவது 6 மணிக்கு மேல், வியாழக்கிழமை 6 மணிக்கு மேல் நேரமோ காலமோ பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ வியாழக்கிழமை 6 மணிக்கே நீங்க கலசத்தை வந்து ஸ்தாபித்து கொண்டு வந்து என்ன பண்ணலாம்னா பூஜை அறையில் வைத்து அதற்கு மேல் அப்புறம் அலங்கார நகையெல்லாம் போட்டு நீங்க வழிபாடு பண்ணலாம். இது மொத விஷயம். ஒரு சிலர் வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தை தான் கலசத்தையே ரெடி பண்ணுவாங்க. அப்படியும் தாராளமாக பண்ணலாம். ஆனா முக்கியமான அதில் இருக்கக்கூடிய யதார்த்தம் என்னன்னா, 3 சுக்கிரஹோரைகள் இருக்கிறது. 6 to 7 வெள்ளிக்கிழமை ஒரு சுக்கிரஹோரை, மதியம் 1 to 2 இருக்கிற சுக்கிரஹோரை, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை இருக்கிற சுக்கிரஹோரை. இந்த 3 ஓரைகளுமே அம்பிகை கொலுவிருந்து அவங்களுக்கு புது புது நைவேத்தியம் வச்சு நம்ம படைக்கணும். அதுதான் கான்செப்ட்.
அந்த வெள்ளிக்கிழமை இருக்கக்கூடிய 3 சுக்கிரஹோரைகளையும் நம்ம பயன்படுத்தணும்.
ஹோரையிலையுமே நம்ம வந்து கரெக்டா பயன்படுத்தணும். அதை மட்டும் சரியா ஃபாலோ பண்ணினாலே இதற்கு பூரண பலன் இருக்கும். ஒவ்வொரு முறை நைவேத்தியம் செய்யும் பொழுதும் ஒவ்வொருவருக்கு தானம் கொடுக்க வேண்டும். செய்த நைவேத்தியத்தை உணவாக 3 வேளையுமே 3 நபர்களை அழைத்து கொடுக்கணும். கூட்டமாக சுமங்கலி பெண்களை அழைத்து கொடுப்பது இரவு அந்த 6 மணியிலிருந்து 9 மணி வரை இருக்கக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் நம் பஜனைகள், கூட்டு பிரார்த்தனைகள் இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா தானம் வந்து கொடுக்கணும்.
ம். ம். கொடுத்துடலாம்.
இதுதான் அதனுடைய யதார்த்தம்.
ம்.
ஸோ என்னை பொறுத்தளவுல முதல் நாளும் நம்ம இப்ப இன்னொன்னு என்னன்னா, நிறைய பேர் இந்த கை கால் இதெல்லாம் பொருத்துற வழக்கமும் இருக்குது.
ஆமா, ஆமா. அதாவது உடம்பு மாதிரியே வந்து செஞ்சு கூட வைக்கிறாங்க.
அது போல இன்னும் ஒண்ணு அந்த ரெடிமேடா ஒண்ணு கொடுக்குறாங்க இல்லையா, அதுல எல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம். இல்லை.
ஓகேவா? நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, எப்போதுமே உங்களுக்கு உருவத்தோற்றம் வேணும்னா அதை தாராளமா நீங்க வந்து கை கால் பிம்பம் இது மாதிரிலாம் போட்டு தனியா பின்னி வச்சுக்கோங்க.
ம், ம்.
ஆனா அந்த கலசத்தில் கை கால் இதெல்லாம் பெருசா என்ன பண்ணாதீங்கன்னா இணைக்காதீங்க.
ஓ!
கலசம் கலசத்தின் மேல் பட்டு, பட்டுக்குள்ள உள்ள போடுற பொருள் அம்பிகையினுடைய முகம்.
ம்.
அதுல நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, அதுல பிராணன் இருக்கும். அதை 20 கயிறு போட்டு சுத்தி அவங்களை என்ன பண்ணக்கூடாதுன்னா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இது ஆகம விதி இல்லை.
அது வந்து நெருக்குற மாதிரி கூட ஆயிடும் இல்லையா?
இது வந்து ஆகம விதி கிடையாது.
கிடையாது.
புரியுதுங்களா? ஆகையினால் அந்த நம்ம வைக்கக்கூடிய பூரண கலசத்தில் தான் முழு பஞ்சபூதத்தினுடைய உயிரோட்டம் இருக்கும். ஸோ அம்பிகை அதுக்குள்ள இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் நம்ம 20 குச்சி வைக்கிறது, 1000 நூல் கண்ட சுத்துறது, உள்ள துணி வச்சு அழுத்தி வைக்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய தவறு.
ம்.
ஸோ அம்பிகை யார் அப்படின்ற தனியே பிரதான கலசத்தில் ஜஸ்ட் பட்டு துணி நகை போடுறீங்க, கலசம் வச்சு உள்ள போடுற பொருளோட நிறுத்திக்கிறீங்க.
ம்.
உங்களுக்கு அம்பிகை பிரம்மாண்டமா பின்னாடி அழகா தெரியணும்னா அதற்கு நிறைய முறைகள் இருக்கிறது. அதை நீங்க தாராளமா ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ம்.
அதுக்குள்ள நீங்க எதுவும் உள்ள போடுற மூலப்பொருள் அதெல்லாம் பெருசா போட வேண்டிய அவசியம் இல்லை.
கிடையாது.
அது உருவ குறிப்புக்காக. இதுதான் கலசம் என்பது முழு பிராணன் அடங்கிய இடம்.
ம்.
அதுல எதுவும் தொந்தரவு செய்யாதீங்க.
செய்ய வேண்டாம். இப்ப நீங்க முத நாள் வியாழக்கிழமை அம்பாள அழைக்கிறவங்க டைம் இருக்கு, அவங்களுக்கு பண்ண முடியும் அப்படின்னா அழைக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ம் ம்
அதை அழைக்கிறதுக்கு ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா சார்? இந்த மாதிரி உணவுகள் நம்ம சமைத்து அதை நெய்வேத்தியம் பண்ணி அழைக்கணும் அந்த மாதிரி.
இப்ப சாதாரணமா அம்பால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கலசத்துல வந்து நம்ம வந்து என்னென்ன பொருள்லாம் போடணுமோ அதெல்லாம் போட்டு தலைவாசல் வைத்து வீட்டோடைய பெண் என்ன பண்ணுவாங்கன்னா ஆரத்தி எடுத்து அழைத்து வந்து நைட்ல ஏதாவது ஒரு ஸ்வீட் மாதிரி செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பொருளெல்லாம் எடுத்து வைப்பாங்க.
ம்.
அவ்வளவுதான். அதுக்கு வேற எதுவும் ப்ரொசீஜர்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது.
தனியா எதுவும் ப்ரொசீஜர் இல்ல. இப்ப மறுநாள் காலை அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அழைக்கிறவங்களும் அதே மாதிரி தலைவாசல்ல கொண்டு போய் வச்சு நம்ம
பிரம்ம முகூர்த்தத்தில் அழைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்தத்திலேயே நைவேத்தியம் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அதை வந்து என்ன பண்ணணும்னா இப்ப முதல் நாள் அழைக்கிறவங்களும் அடுத்த நாள் காத்தால தான் விக்னேஸ்வர பூஜை பண்ணுவாங்க.
ம்.
ஓகேவா? அதே போல பிரம்ம முகூர்த்தத்துல அழைக்கிறவங்க விக்னேஸ்வர பூஜை பண்ணிட்டு அம்பாளுக்கு ஃபர்ஸ்ட் தீபாராதனையின் போது நைவேத்தியம் பண்ணினாலே போதுமானது.
Okay sir. இப்போ இந்த 6 to 7 மதியம், இரவு இந்த 3 வேளை வந்து சுக்கிரஹோரை வருதுன்னு சொன்னீங்க இல்லையா? இந்த 3 வேளையும் தனித்தனியாக 3 நெய்வேத்தியங்கள் என்ன வைக்கலாம்?
ஓகேமா.
எது சிறப்பு?
அதாவது அம்பிகைக்கு இனிப்பு பிடிக்கும்.
ம்.
அதுல வந்து காலை நைவேத்தியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இட்லி, வெண்பொங்கல், உளுந்து வடை, வெங்காயம் பூண்டு சேர்க்கக்கூடாது.
ம். ம்.
அதுக்கு அடுத்தபடியா பால் பாயாசம், கொழுக்கட்டை, இது எல்லாம் காலை நேரத்தில் வைத்து படைக்கக்கூடியது. இது காலையிலேயும் ஒரு குரூப்புக்கு கூப்பிட்டு நீங்க தாராளமா என்ன பண்ணலாம்னா சாப்பாடு போடலாம்.
கொடுத்துடலாம்.
அது போல மதிய நேரம் வந்து பாத்தீங்கன்னா அம்பிகைக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பதார்த்தங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்க்கரை பாகுல ஊற வைக்கக்கூடிய பதார்த்தங்கள் அம்பிகைக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ம்.
அப்போ இந்த குலோப்ஜாம், அதுக்கப்புறம் ஜாங்கிரி, அதுக்கு அடுத்தபடியா இந்த மாலாடுன்னு சொல்றோம் இல்லையா அது, அதுக்கப்புறம் ரவா லட்டு, இந்த மாதிரி உயர் ரகமான இனிப்பு பதார்த்தங்களை மதிய நேரத்தில் வைத்து நெய்வேத்தியம் பண்ணலாம்.
ம். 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 ம்.
கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்கண்டு பொங்கல் வைக்கலாம்.
ம். கல்கண்டால செய்யப்பட்ட சர்க்கரை பொங்கல்.
செய்யப்பட்ட பொங்கல் பிளைனா ஒயிட்டா இருக்கும்.
ம். ம்.
அது போல இரவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி டிஃபன் சாப்பிடுவோமோ அது போல இப்ப இட்லி, சாம்பார், சட்னி, கார சட்னி இருக்கப்படாது.
ம்.
நிறைய பேர் தக்காளி, பூண்டு, வெங்காயம் அது வந்து இருக்கப்படாது.
ம். அது வெங்காயம்லாம் சேர்த்து ஒரு கார சட்னி.
இட்லிக்கு வெறும் சாம்பார் மட்டும்தான், பருப்பு சாம்பார் மட்டும்தான் என்ன பண்ணணும்னா போடணும். தேங்காய் சட்னியை கூட நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் நிராகரிப்பேன். ஏன்னா காரத்தின் அளவு அன்னைக்கு அந்த இட்லி இல்லாம மற்ற நிறைய கொடுக்கணும்.
ம். ம்.
இப்போ போலின்னு ஒன்று இருக்கு, அது கொடுக்கலாம்.
ஆமா. பருப்பு போலி, இல்ல தேங்காய் போலி.
பருப்பு போலி, தேங்காய் போலி அது மாதிரி கொடுக்கலாம். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஸ்வீட்ஸ் இருக்கு இல்லையா, அதை அப்படி வச்சாலே முடிஞ்சு போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, அது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
இடியாப்பம், தேங்காய் பால், இது எல்லாம் இரவு நேரத்தில் பண்ணலாம்.
ம். பண்ணலாம்.
என்னன்னா மசாலா, காரம், இதெல்லாம் மகாலட்சுமி இடத்தில் அன்று இருக்கக்கூடாது.
ம். ஓகே. இப்ப விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து காலையிலிருந்து அன்று இரவு முழுவதும் விரதம் இருக்கணுமா? என்ன மாதிரி விரதத்தை கடைப்பிடிக்கணும்?
<laughs> நல்ல கேள்வி.
ம்.
நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா மகாலட்சுமி விரதம்னு உடம்ப போட்டு வருத்திக்கிறாங்க. வருத்தி கொள்ளக்கூடிய கடுமையான விரதம் இருக்கிறது, உடல் நோய்க்குன்னு ஏற்படக்கூடிய விரதம் இருக்கிறது. இப்ப சஷ்டி விரதமா பல்லுல பச்சை தண்ணி கூட படாம இருக்கலாம்.
ம்.
ஏகாதசி விரதமா அது போலவே இருக்கலாம்.
சிவராத்திரியா சாப்பிடாம இருக்கலாம். இது எல்லாமே தன்னுடைய கர்ம வினையை குறையறதுக்கான விரதம். இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம எதுவுமே ஆகாரம் சாப்பிடாம இருக்கோம்னா அது இயற்கை சக்தியை உள்வாங்கி நம்ம உடம்புடைய ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் அது மேம்படுத்தும். ஆனா நவராத்திரிக்கு யாராவது விரதம் இருந்து பார்த்திருக்கீங்களா? அப்ப நவராத்திரிக்கு விரதம் இல்லை, சுண்டல் பொங்கல் வகை வகையான உணவுகள் எப்படியெல்லாம் இருந்து மகிழ்வாக ஆடி பாடி எல்லாம் செய்கிறோம் இல்லையா?
உணவுகள்.
அதுக்கு சக்தி வேணுமா வேணாமா?
கண்டிப்பா.
அப்ப என்னன்னா அம்பிகையினுடைய விரதத்திற்கு, குறிப்பா மகாலட்சுமியினுடைய விரதத்திற்கு வெறும் வயிற்றோடு இருக்கப்படாது.
ஓ!
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஏன்னா அம்பிகையினுடைய ஸ்ரீ சுக்தத்திலேயே யார் பசியோடு பிணியோடு இருக்கிறார்களோ அவருடலில் அலட்சுமியாக நான் இருக்கிறேன்னு அம்பிகை சொல்றா.
ஓ!
ஆகையினால ஆகாரமற்று வரலட்சுமி விரதத்தில் இருக்கக்கூடாது.
வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடாது.
ஏன்னா அது நன்றி செலுத்தும் காலம்ல.
ம்.
நீங்க பட்டிக்கே விரதம் இருந்துட்டு வரவங்களை எல்லாமே சோகமா வாங்க வாங்கன்னா நிறைவு இருக்குமா?
பலன் இருக்காது.
அப்போ பால், பழம், கார உணவுகள் சாப்பிட வேண்டாம்.
ம்.
இருக்கக்கூடிய இயற்கை உணவுகள் இருக்கு இல்லையா, தெம்பா சாப்பிட்டுட்டு முகமலர்ச்சியோட எல்லாத்தையும் வரவேற்று அனைவருக்கும் அள்ளி பகிர்ந்து சுறுசுறுப்பா இருக்கணும்.
சந்தோஷமா
இது வந்து சந்நியாச விரதம் இல்ல, கையும் காலையும் இப்படி கட்டி வச்சுட்டு உட்கார்ந்துருக்க. இது வந்து சந்தோஷத்தின் வெளிப்பாடு. அதனாலதான் வரலட்சுமியா இருந்தாலும் சரி, நவராத்திரியா இருந்தாலும் சரி, ஆடல் பாடல் கோலாட்டம் கும்மி இது எல்லாமே பெண்கள் கூடும் இடத்தில் நடக்கும்.
இருக்கும். ம்.
இது இருக்குதா இல்லையா?
ஆமா. கண்டிப்பா இருக்கும்.
பாரம்பரியத்துல உண்டா இல்லையா?
நிச்சயமா.
வடநாட்டிலிருந்து இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
புரியுதுங்களா?
எப்படி அவங்க வந்து ஒரு கோலாகலமா ஒரு செலிப்ரேஷன் மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பண்றாங்க.
அது போல இருக்க வேண்டுமே தவிர இந்த விரதம்ன்ற கான்செப்டுக்கும் வரலட்சுமி நோம்புக்கும் என்ன பொறுத்தளவுல நோ.
ம். சம்திங் சம்மந்தமே இல்ல.
புரியுதுங்களா? மற்றவங்க அதை எப்படி சொன்னாலும் சரி, பண ஈர்ப்பு விதி வகுப்பை கிட்டத்தட்ட 100 வகுப்புக்கு மேல் நடத்தி மாற்றத்தை கொடுத்துருக்கோம். அவர்களுக்கு எப்படி லட்சுமியர்ல வசீகரித்து கொடுத்து மாற்றிருக்கோன்றது தெரியும். அதற்கு சாட்சி நான் தான். அதே போல சிவராத்திரியில நான் எதுவும் சாப்பிட மாட்டேன், சஷ்டியில எதுவும் சாப்பிட மாட்டேன், ஆஷாட நவராத்திரியில எதுவும் சாப்பிட மாட்டேன். ஆனால் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வகையா நிறைய சாப்பிடுவேன்.
நல்லா சாப்பிட்டு.
என் வாய் அசை போட்டுக்கிட்டே தான் இருக்கும். காரணம், அவள் அதையெல்லாம் கொடுத்து அதை நாம் உண்பதில் மகிழ்கிறாள்.
ம்.
அதனால தான் அவள் பெயர் அன்னபூரணி. அவள் வந்து அமிர்தத்தை வழங்கியவள். ஆகையினால் மகாலட்சுமி விரதத்தில் நீங்க விரதத்தினுடைய பூர்த்தியை தர்மத்திலும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உணவுப் பொருளை அள்ளி இறைக்கிறதுல தான் இருக்குதே தவிர தம்மளை பட்டினி போடுறதுல கிடையாது.
நம்மள பட்டினி இருந்து வருத்தி கொண்டு செய்யணுன்ற அவசியம் இல்லை.
இந்த கொள்கையை மாற்றி விடுங்கள்.
நிச்சயமா. இது ஒரு தெளிவான விஷயமா இருந்தது சார்.
சரிங்களா?
ஏன்னா இந்த பதிவு போட்டோன்னே மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி இதுவாக தான் இருக்கும். நான் வந்து ஒரு வேளை உண்ணாவிரதம் இருக்கணுமா, இல்லை 2 வேளை நான் உண்ணாமல் இந்த விரதத்தை கடைபிடிப்பதா அப்படின்னு தான் கேட்பாங்க. நல்ல ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இந்த பதிவில் மகாலட்சுமி தாயாரை நம்ம இல்லத்திற்கு எந்த கிழமைகள்லாம் அழைக்கலாம், அதே போன்று வியாழக்கிழமைக்கு என்ன பலன், வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த வேளையில மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு அழைக்கும் முறை என்ன, அதே மாதிரி 3 வேளை சுக்கிரஹோரையும் என்ன மாதிரியான நெய்வேத்தியம் செய்யணும் அப்படிங்கிறத முழுமையா அழகான தொகுப்பா சார் வந்து இன்னைக்கு நமக்கு சொன்னாங்க. இது உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைய பதிவுல உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.